இந்த வயசுல பிச்சை எடுக்கிறான். ஏதோ நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்ப நம்ம பண்ணுவோம். வண்டியில இருப்பா. இறங்குப்பா. இங்கே வந்துடுறேன்.
A few moments later.
ஏதோ என்னால முடிஞ்ச ஹெல்ப்ப நான் பண்றேன்ப்பா. இனிமேல் நீ இந்த தட்டுல தான் பிச்சை எடுக்கணும். அந்த தட்டு நல்லாவே இல்லப்பா. ஓகேவா? இதோ இருப்பா. பாட்டுமா?
என் காசு எடுத்து எனக்கே போட்டு போறியாடா.
நீங்க ஏன் பிடிச்சு தள்ளுறீங்க? எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை.
அழுதுருவேன் அழுதுருவேன்.
எனக்கு சொந்தமா மூளை இருக்கு, சிந்திக்கிற ஆற்றல் இருக்கு. நான் என்ன நினைக்கிறேனோ அதான் செய்வேன். திரும்ப திரும்ப அந்த கேள்வியை நீங்க எழுப்புறத நான் வந்து வெறுக்கிறேன் இல்லை, அருவருக்கிறேன்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு.
எத்தனை ஆயிரம் முறை இதே கேள்வியை என்னை பார்த்து எழுப்புவீங்க? அது நல்லா இல்லை, அதை விட்டுருங்க. நான் சொல்லுவேன் என்ன செய்யறேன்னு கேளுங்க, நான் சொல்லுவேன். நான் தனிச்சு தான் போட்டிடுவேன்.
இந்த பஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ல ஏறினா கூட கம்பியை பிடிக்க மாட்டாரு.
அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது அது ஒரு அளவுக்கு தானே அதையே சொல்ல முடியும்.
ஓஹோ அப்படியா, இப்ப பாரு.
நீ வந்து ஒண்ணுமே போடாம உட்காந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பம்பனிய, அதுக்கு என்னன்னு போய் பதில் சொல்றா. அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் போட்டுட்டு இருக்காத. இங்க வளர்ந்துருச்சு, அது வளர்ந்துருச்சு, இது வளர்ந்துருச்சுன்னு. அப்ப எதுக்குடா என்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க? எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க? நீ வாங்கி வைப்ப, அப்ப நான் வாயை பொத்திக்கிட்டு இருப்பேன். அப்புறம் உங்க ஆட்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டுவாங்க. இதுக்குள்ளே நான் சாவணுமா?
எட்ரா.
கொஞ்சம் மேல வா, இங்க இங்க இப்படி வா, கைக்கு ஏதுவா வா.
என்னதான் உன்னோட பிரச்சனைன்னு பிரஸ்காங்க கேள்வி கேட்கணுமா seeman?
Yes speaking.
2023ல எதுக்கு நீ வந்து 50,000 ரூபாய் போட்ட? உன்னோட மதுரை செல்வம் இருக்கான் இல்லையா, 1 கோடி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி புரூட்டஸ் கிட்ட எல்லாம் சொல்லி என் மானத்தை வாங்கினா இல்லையா, அதெல்லாம் எதுக்கு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வழக்கு கொடுத்துருக்கேன். நீ ஆம்பளையா இருந்தா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்கடா? எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்க?
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும், அவனுக்கு வேற யாரு இருக்கா?
நீ என்னமோ என் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு, அது வளர்ந்துருச்சு, இது வளர்ந்துருச்சுன்னு, அப்ப எதுக்குடா என்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க? எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க? நீ வாங்கி வைப்ப, அப்ப நான் வாயை பொத்திக்கிட்டு இருப்பேன், அப்புறம் உங்க ஆட்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டுவாங்க, இதுக்குள்ளே நான் சாவணுமா?
உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அடுத்தவங்க காதை அறுத்து தானே பழக்கம், ஒத்த அந்த பக்கம்.
நீ ஆம்பளையா இருந்தா வந்து இந்த மாதிரி அநாகரிகமா பேசாத seeman, அநாகரிகமா பேசாத.
ஒரு ஆண்டுக்குள்ள 7 முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன் அப்பதான். ஒரு ஆண்டுக்குள்ள 7 முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன் அப்பதான். அதுலயே சிறையில இருந்துகிட்டே கருவை கலைக்கிற ஆளு நானா தான் இருப்பேன்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
2008ல இருந்து வெறும் 6 மாசம் தான் வந்து பழகினா. அப்ப எதுக்குடா வந்து 2011 வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்? 2011ல நீங்க எல்லாம் கொடுத்த டார்ச்சருக்கு தான் நான் வந்து போட்ட துணியோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கமிஷனர் ஆபீஸ்ல. இந்த அசிங்கமா பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காதானே. நீ பேசுறனா உன்னை விட கேவலமா பேசுறதுக்கு எனக்கு தெரியும்.
பொன்னான மனசே
பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை.
சும்மா டிராமா போடாத, டிராமா போடாத. நேத்து வரைக்கும் நீ என்ன சொல்லிட்டு இருந்த? விஜயலட்சுமினா யாருன்னே தெரியாத அவங்க திமுக கூட்டிட்டு வந்தாங்கன்னு தானே சொன்னேன். நேத்து தானே சொல்றேன், ஆமா நான் 50,000 ரூபாய் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு மதுரை செல்வம் என்கிட்ட வீடியோஸ் வாங்கிட்டு இருந்தான்? எதுக்கு நீ வந்து எங்க அக்காவுக்கு வாழ்த்துக்கள் அனுப்பிச்ச? எதுக்கு எங்க கிட்ட எல்லாம் இந்த டார்ச்சர் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க? எதுக்குடா நீ முதல்ல 50,000 ரூபாய் போட்ட?
சொல்றா என்ன நம்ம பேசுவே, பேசுறா ஏதாவது பேசுறா.
போட்டுட்டு எதை மதுரை செல்வம் வந்து உன் புருஷன் புருஷன் என்கிட்ட பேசிட்டு இருந்தான். இதெல்லாம் வந்து அங்க பதில் சொல்லு. முதல்ல நீ வந்து ஒண்ணுமே போடாம உட்காந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பம்பனிய, அதுக்கு என்னன்னு போய் பதில் சொல்றா. அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் போட்டுட்டு இருக்காத. கேவல புடிச்ச பொம்பளையா உன்னைய மாதிரி ஒரு துப்புக்கட்ட நாய் கூட வாழ்ந்த பாரு. நான் தாண்டா, எனக்கு தாண்டா வந்து கேவலம். உன்னைய பெருசா வேணும், பெரிய ஆள் மாதிரி பேசாத.
அண்ணன் மேல பைத்தியமா இருந்தான்டா, கடைசியில தான்டா தெரிஞ்சது அண்ணனே அண்ணனே பைத்தியம். அந்த மாதிரி கட்சியை கலைச்சிட்டு போவான் பாரு, அப்போ அது கை தட்டுவான்.
லூசு பையிலையும் லுச்சா பையிலையும் கூட வச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்ப தாண்டா தெரியுது.
5 வயசுல 5ஆம் கிளாஸ் ஒரு பேட்டில சொல்லி
திடீர்னு ரஜினியை சங்கின்னு சொல்றாரு, திடீர்னு சங்கினா சங்க தோழன்னு சொல்றாரு.
எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்க முடியல.
இதுதான் ஒரு பெரிய கஷ்டம் இல்ல,
இது மிகப்பெரிய கஷ்டம்.
பெரிய கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
ஒரு ஓட்டு காட்டட்டும். நாம் தமிழருக்கு துரைமுருகனே போட மாட்டான். சாட்டை துரைமுருகன் ஒரு பேர் இருக்கான் பாருங்க, அவனே போட மாட்டான். தேடி பிடிச்சு குக்கருக்கு ஓட்டு போடுவான் அவன்.
சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
நீ முரண்பாடுகளின் மூட்டையா, பெரியார் முரண்பாடுகளின் மூட்டையா வித்தியாசமா சிந்திப்பாங்க. அது காலத்துக்கு தகுந்த மாதிரினா பரவாயில்ல, நீ காலையிலயும் மாலையிலுமே மாறி மாறி பேசணும்.
மாமா நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கணும்னா சத்யா தோக்கணும், அதுக்கு வாங்கணும், வேலை முடிஞ்சு போச்சு.
நாம் தமிழர் தம்பிமார திருப்திப்படுத்த நினைச்சு பிஜேபி கார பையன் தம்பிமார திருப்தி படுத்திட்டாரு. அதான் பிரச்சனை. ஒரு நானு அப்பா புள்ள மாதிரி பழகிட்டு இருப்போம் அப்படி வேண்டியது. அந்த ஆளுக்கு இவரை தெரியவே செய்யாது. நான் தான் கொள்கை பாரு இவருக்கு இப்படி எல்லாம் பேசியிருக்காரு, பணியனை போட்டுட்டு இப்படி இழுத்து விட்டுட்டு பேசியிருக்காரு. ஹெச் ராஜாவை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கொண்டு சேருங்கன்னு சொன்னாரு அவர். உளவியல் ரீதியான பிரச்சனை. ஹெச் ராஜாக்கு இவ்வளவு நாள் இருந்து இன்னைக்கு ஒரு ஜீனியஸ் ஆயிட்டாரா, இல்லைன்னா நம்ம அண்ணாச்சி படிப்படியா அந்த ஸ்டேட்டஸ்க்கு இறங்கி அவரே ஜீனியஸ் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இவருக்கு இதாயிட்டான்னு தெரியல எங்களுக்கு.
எச் ராஜாவுக்கா?
பிஜேபிக்கு நீங்க சப்போர்ட் பண்றதா இருந்தா நேரடியாவே சப்போர்ட் பண்ணிட்டு போயிருங்க, நேரடியா பிஜேபிக்கே போயிருங்க, அது கூட தப்பான விஷயம் இல்ல.
நேரடியா பிஜேபிக்கே போயிடலாமே.
இந்த மாதிரி ஒரு தரகரை பிடிச்சி புரோக்கரை பிடிச்சி போகாதீங்க பிஜேபி.
வெளிநாடுகள்ல பேசக்கூடிய உறவுகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க உங்க தொகுதிக்கு 10 லட்சம் அனுப்பணுமே அப்படிம்பாங்க. இங்க வந்திருக்கிறது 60,000 70,000 வந்திருக்கும்.
நல்ல தொழிலா இருக்குதுங்க.
நீங்க முதல்ல பொட்டமான பார்த்து பொட்டமானே ஏன் இது அப்படின்னு சொன்னவர் seeman. இன்னைக்கு தலைவருடைய அண்ணன் பையனை பார்த்து அவரும் இன்னைக்கு வந்து ஒரு அசிங்கமான வார்த்தை சொல்லுவார். போராளிகள் அங்கங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களே சொல்லுவாங்க தலைவருடைய பெயரையும் இந்த புலிக்கொடியும் பிடிச்சிருக்கிறதுனாலதான் நாங்க அந்த ஆளை விட்டு வச்சுட்டு இருக்கோம், இல்லைன்னா.
அத்தே கண்ணுல பட்டுனா என்ன ஆயிருப்பேன், தாரா இருப்போமே.
பூட்ஸ் போட்டுக்கோ, தொப்பி போட்டுக்கோ, ஸ்பெக்ஸ் போட்டுக்கோ, வா ஆடு மாடு மேயி. நீ என்ன தூக்குச்சட்டியில கஞ்சி வச்சுக்கிட்டு வாங்குற வச்சுக்கிட்டு மேய்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ? ஏய், 2000 ஏக்கர்ல ஃபென்ஸ், சிசிடிவி கேமரா, 100 ஏக்கருக்கு 25 ஏக்கர் குளம், அவனா மேய்ஞ்சு வருவான். மேய்ச்சலுக்கான எல்லா புல்வலையும் விளைய வச்சிருவான். நீங்க உட்கார்ந்து பார்த்துட்டு வேண்டியதான். அப்படியே படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அங்க அரசு வேலை. எப்படி படிக்காதவன் மாட்டு சாணத்தை வேக்கங்கள் என்ன அள்ளி ட்ரக்ல போட்டு குப்பை கிடங்கு கொண்டு வரதுக்கு எதுக்குடா எஜுகேஷன்? எதுக்கு எஜுகேஷன்? மாட்டு பாலை கரெக்டா எதுக்கு படிப்பு?
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.